இது வந்து இது என்னுடைய அப்பா நட்ட மரம், என்னுடைய தந்தை, எங்கள் என்னுடைய தந்தை, என்னுடைய அம்மா எல்லாம் ரெண்டு பேருமே இந்த காட்டை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த அவங்களுடைய உயிர் மூச்சு இங்கே இருக்குது. இப்போ நம்ம எல்சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்குது. இன்னும் நிறைய மரங்களை தேடி எடுத்து நட்டுட்ருக்கோம். நம்மளுடைய திட்டமே வந்து ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்கள் மட்டும். ருத்ராட்சம்னா உங்களுக்கு தெரியும், ருத்ராட்சம் கோட்டையெல்லாம் நிறைய பேர் கழுத்தில் போட்டுருப்பீங்க. அப்போ அது வந்து மரத்தில் காய்க்குதா இல்லை எங்கேயாவது உற்பத்தி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு மரத்தோட காய் தான். அதோட தாயகம் வந்து பார்த்திங்கன்னா நேபாள். வேங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து பன்னெண்டு வயசு ஆகுதுங்க. எப்படி இருக்கான் பாருங்க, இந்த பாருங்க, சேர்த்து பிடிக்க முடியல.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.